நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. இன்றைய பதிவில் இரண்டு காளை கன்றுகள் மற்றும் ஒரு இரண்டாம் ஈத்து சவலை கிடாரியின் விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அந்த சவலை கிடாரியில் வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம காங்கேயமரத்தில் ஒரு காளை கன்று அல்லது ஒரு கிடாரி கன்று நீங்கள் வாங்கினால் எந்த விலைக்கு வாங்குவீர்களோ அதே விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு சவலை கிடாரிங்க. நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டிபிள் பர்பஸ் இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவும் நம்ம தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. ஃபஸ்ட்டு விற்பனை பதிவுக்கு போயிடலாமுங்க. நல்ல ஒரு பத்து டு பதினோரு மாதங்களான பெருங்கூட்டு சவலை காளை கன்றுங்க. இந்த கன்று வந்து நம்ம வண்டியிலேருந்து இறக்குறப்பவே ரெட்டை கயிறு போட்டு ரெண்டு ஆள் பிடிச்சி தான் இறக்கணுமுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சூட்டிப்பான நல்ல ஒரு சுறுசுறுப்பான காளை கன்றுங்க. இந்த மாதிரி கன்றுகளை நம்ம தேர்ந்தெடுத்து ரேக்லாவுக்கு அல்லது ஒரு எருதாட்டத்துக்கெலாம் பயன்படுத்தும் பொழுது அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வேகம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுறுசுறுப்பான கன்று, நல்ல படபடப்புங்க. நம்ம கிட்ட போகிறக்கே முடியலிங்க. அந்த அளவுக்கு ஒரு ரவுடித்தன்மையான கன்றுன்னு கூட சொல்லலாமுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அனுசரித்து தரப்படும். நல்ல கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நீங்கள் அந்த நிறக்கால் பாருங்கள், நிறக்கால் ஆகட்டும் அல்லது அந்த அருந்தாடை, நல்ல ரட்டநாடி உடம்புலிங்க, தொப்புள் இறக்கம் இல்லாமல் நல்ல புறவு மாடு அகலத்தில் அனைத்து அங்கலட்சணமும் தெளிவாக இருக்கிறதுங்க. இந்த ஒரு சுறுசுறுப்பான காளைக்கன்று உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய தாயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பால் வர்க்கமான பெருங்கூட்டு சவலை மாடு தானுங்க. நெக்ஸ்ட்டு விற்பனை பதிவில் பார்க்கிறது ஒரு பன்னெண்டு மாதங்களான பெருங்கூட்டு சவலை காளை கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த நெட்டு உயரத்தில் இப்போதைய கன்றுகள் வந்து பிறப்பது கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நெட்டு உயரமான காளை கன்றுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு பார்வைக்கு இளப்பாக தெரியுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருந்ததுனால் அப்படி தெரியுதுங்க. பட் நீங்கள் கொண்டு போய் ஒரு ஃபீடு வைத்து வளர்க்கும் பொழுது ஒரு இரண்டு மாதங்கள் அல்லது ஒரு மாதங்கள் கழித்தாலே இதனுடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி தெரியுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல எலும்பூக்கமான காளை கன்றுங்க. இந்த மாதிரி காளை கன்றுகளை நம்ம இனச்சேர்க்கைக்கு தேர்வு செய்யும் பொழுது அதனுடைய அவுட்புட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்தாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கும் வண்டி வாடகை இருக்கும், அதை அனுசரித்து நம்ம தரலாமுங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரி காளை கன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த டாடா ஏசியில் உங்களுக்கு எவ்வளோ நெட் இருக்குமோங்க அதே நெட்டு உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காளை கன்றுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் இழப்பாக இருக்குதே தவிர காளை கன்றினுடைய அங்கலட்சணம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கிறதுங்க. நிலம் குற்றளவுக்கு வாழுங்க, அருந்தாடையில் தொப்புள் இறக்கம் இல்லாமல் நல்லா ரட்டநாடி உடம்புலிங்க, நல்லா ரட்டத்திமிழ் அமைப்பில் முக அமைப்பு பாருங்கள், நல்லா குழி நெத்தியில் அந்த கொம்பு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக விளாரி கொம்பு அமைப்பாக வந்து சேருங்க. ஸோ இந்த காளைக்கன்று உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அடுத்த விற்பனை பதிவில் பார்க்கிறது ஒரு சவலை கிடாரிங்க. இரண்டாம் மீத்து சவலை கிடாரி. காளை சேர்க்கப்பட்டு தொண்ணூறு நாட்கள் ஆகிறதுங்க. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லை. நம்ம நண்பர்களிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினோரு மாதங்களான கிடாரி கன்றுகளை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க.
மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அதே விலையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இளம் சினை மாடுகளை நீங்கள் வாங்கி வளர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பயன்பெறக்கூடிய காலம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. அது மட்டும் அல்லாமல் இரண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இளம் சினை மாடுகளை நாம் விட்டுட்டோம்னா நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறைச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோமுங்க. இந்த கிடாரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் மிஸ் கண்டிஷனில் தான் நாம் வாங்கினோம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் நம்ம சொல்கிறோமுங்க. இறைச்சிக்கே வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துல இருபத்தி எட்டாயிரத்துக்கு கேட்டதாக சொன்னாங்க. சரி, நாம் கொண்டு வந்து ஒரு வளர்ப்புக்கு கொடுக்கலாமே, ஒரு வளர்ப்புக்கு கொடுத்தால் இது வந்து ஒரு மாடாகி வரும் பொழுது நிச்சயமாக ஒரு பேர் சொல்லும் என்ற காரணத்தினால் நம்ம வந்து இதை வாங்கிட்டு வந்தோமுங்க. நீங்கள் கூப்பிட்டு அனுசரித்து வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்குங்க. இந்த மாதிரி கிடாரிகளை நம்ம இறைச்சிக்கு விட்டுட்டோம்னா திருப்பி உற்பத்தி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினம்ங்க. ஸோ இந்த கிடாரி உங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்காகட்டும் அல்லது நீங்கள் கொண்டு போய் வளர்த்தி ஒரு மாடாக்கினாலும் ஒரு கன்று போகிற ஸ்டேஜுக்கு உருவாக்கினாலும் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. குறிப்பாக இதனுடைய முக அமைப்பு பாருங்கள், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமான முக அமைப்புங்க. அந்த கொம்பு அமைப்பாகட்டும், அந்த முகமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சீரான உடல் கட்டமைப்பு கொண்ட ஒரு உடல் தோற்றம் தானுங்க. ஸோ இந்த மாதிரி கிடாரிகளை நீங்கள் வாங்கி வளர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.